விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக இரவு நேரங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து நான்காவது நாட்களாக நேற்று இரவு கனமழை பெய்தது. குறிப்பாக விழுப்புரத்தில் கடும் இடியுடன் மின்னலுடன் இடைவிடாமல் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக விழுப்புரம் நகரமே முழுவதும் மழை நீரால் சூழ்ந்து வெள்ளக்காட்சியுடன் காணப்பட்டு வருகிறது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் முழுவதும் மழை நீரால் நிரம்பி ஏரி போல் காட்சியளிக்கிறது. இதனால் பேருந்து நிலையத்திற்கு தட்டு தடுமாறி நீரில் நின்றபடி பேருந்துகள் செல்கிறது. ஏரி போல் தண்ணீர் நிற்பதால் பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியாமல் பயணிகள் பேருந்துக்கு வெளியே செல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் மாவட்டத்தில் அதிகபட்சமாக எழுபத்தாறு சென்டிமீட்டர் நேற்று ஒரே நாளில் மாவட்டம் முழுவதும் விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து வருகிறது. இதில் அதிகபட்சமாக விழுப்புரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த மரக்காணம் பூமீஸ்வரர் கோவில் முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனையும் வெளியேற்றுவதற்காக கோவில் நிர்வாகம் காலை முதல் பணியில் ஈடுபட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதியை இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி நேரில் ஆய்வு மேற்கொண்டு மழைநீரை வெளியேற்றுவதற்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.